بسم الله الرحمن الرحيم. الحمد لله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. وقال أيضا: لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود. وقال أيضا: أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الظالمين. قال نبينا صلى الله عليه وسلم في حديث واحد: يا عبد الله تعال هنا ورائي اليهود، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு, இறைவா எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்தனை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாவும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, ஆரம்பமாக நமக்கும் இஸ்லாமிய உலகிற்கும் ஒற்றை வார்த்தையில் ஒரு சந்தோஷ செய்தியை சொன்னவனாக எனது ஜுமாவுரை ஆரம்பம் செய்தால் இந்த வாரம் மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கொஞ்சம் சத்தம் போடாம. அது என்னவென்றால், சமீபத்திலே இணையதளத்திலே தேடிய ஒற்றை வார்த்தை, அந்த வார்த்தையினுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது என்றால், Israel takes it is a last breath. இதுதான் தலைப்பு. Israel takes its a last breath.
இது இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் நமக்கு தெரியும். இஸ்ரேல் தனது கடைசி மூச்சை விட்டு கொண்டிருக்கிறது என்று ஒரு இணையதளத்திலே ஒரு வார்த்தை. இதனுடைய பின்னணியை இது யார் சொன்னது, என்ன, இதில் எப்படி குட் நியூஸ் எல்லாம் நாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய காலகட்டத்தில் நமக்கெல்லாம் தெரியும் உலகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது. ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னவர் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஏக இறைவனும் அல் குர்ஆனும் விரும்பும். குறிப்பாக உலக அரசியல், உலக அரசியலை பற்றி உண்டான அடிப்படை ஞானம் ஒவ்வொரு முஃமினும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நமக்கு என்ன, ஐந்து வேளை தொழுதோம், நோன்பு காலத்திலே நோன்பு நட்டோம், ஜக்காத்து கொடுத்தோம், தேவைப்பட்டால் ஹஜ்ஜி செய்தோம், ஹாஜி என்ற பெயரோடு வளம் வந்துவிட நல்ல முஃமினுக்கு அனுமதி கிடையாது. உலக அரசியல் வாய்ப்பிருந்தால் எடுத்து சொல்ல வேண்டும், வாய்ப்பிருந்தால் படிக்க வேண்டும், எடு வாய்ப்பிருந்தால் அதை பற்றி உண்டான புரிந்துணர்வாவது இருக்க வேண்டும். இது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அற்புதமான வழி. உங்களுக்கெல்லாம் தெரியும், அல் குர்ஆன் ஷரீஃப் உலக வரலாறை பேசியது, பேச சொன்னது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஊக்குவித்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும். நான் ஆழமாக உள்ளே செல்லவில்லை. உலகத்தை பற்றியும் உலகத்தை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நாம் தெரிந்து வைப்பது நல்ல முஃமினுடைய அடையாளம் என்பதற்காக ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ரோம் அண்ட் பாரசீகம் இரண்டு பெரும் நாடுகள் சண்டையிட்டுக் கொண்டதை நமக்கெல்லாம் தெரியும். வரலாற்றில் நிறைய படித்திருக்கிறோம். ரோமர்களும் பாரசீகர்களும் சண்டையிட்ட பொழுது அதை பற்றி உண்டான பேச்சை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள், அபூபக்கர் சித்திக் நாயகம் பேசினார்கள், அல் குர்ஆன் ஷரீஃபும் பேசியது. ஆனால் இரண்டு நாடுகளும் இஸ்லாமிய நாடு கிடையாது. என்ன ஒரு சின்ன தொடர்பு! ரோம் அது கிறிஸ்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு, அது வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு நாடு. பாரசீகம் அது நெருப்பு வணங்கி ஒரு நாடு. இரண்டுமே இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட அல்லாஹ் குர்ஆனில் ஆயத்தை இறக்கி அதை பற்றி பேசினான், அதை பற்றி பேச வைத்தான், அதை பற்றி புரிய வைத்தான், அது பற்றி பேச வேண்டும் என்பதையும் சொன்னான். அலிஃப் லாம் மீம் குலிபத்தி ரூம் அத்தியாயத்துக்கு பேரே சூரத்து ரூம் என்றுதான் பெயர். ரோம் நாடு என்றே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அந்த நேரத்துல வேதம் கொடுக்கப்பட்ட ரோம் நாடு தோற்கடிக்கப்பட்டு விட்டது, ரோம் நாடு தோத்து விட்டது.
மானசீகமாக நமக்கு ஒரு வருத்தம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வருத்தம். என்ன வருத்தம் அப்படின்னா, வேதம் கொடுக்கப்பட்ட, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தோற்றுவிட்டார்களே என்று அபூபக்கர் சித்திக் நாயகத்துக்கு ஒரு வருத்தம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வருத்தம். அப்பதான் அந்த ஆயத்தை இறக்குது. நிறைய பின்னணி நடக்குது, நான் உள்ளே ஆழமாக செல்லவில்லை. அல்லாஹ் என்ன ஆயத்தை இறக்குறான் அப்படின்னா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அலிஃப் லாம் மீம் குலிபத் ரோம், ரோம் இப்போ வெற்றி கொள்ளப்பட்டிருக்கலாம், இப்போ தோல்வி அடைஞ்சிட்டு, ஆனா கூடிய சீக்கிரம் சயக்லிபூன், அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு சுப செய்தியை சொன்னான். பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது என்பதெல்லாம் தனி வரலாறு. இங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், உலக அரசியலை பற்றி சில சமயத்தில் நாம் படிக்க வேண்டும், பேச வேண்டும், கேட்க வேண்டும், முடிந்தால் அதனுடைய விஷயங்களை உலகத்திற்கு உரைத்து சொல்ல வேண்டும். இது இஸ்லாமியனுடைய கடமை, ஒவ்வொரு முஃமினுடைய கடமை. அந்த அடிப்படையிலே அது அல் குர்ஆன் ஷரீஃபுடைய அற்புதமான வழிகாட்டுதல் என்ற அடிப்படையிலே இப்பொழுது உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். எல்லோருமே இணையதளத்தின் மூலமாக, நியூஸ் சேனல் மூலமாக, பேப்பரின் மூலமாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். உச்சகட்டமாக ஈரான் ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய போர்க்களம். அல்லாஹ் குர்ஆன்ல சில வரலாறை பற்றி பேசுவான், நல்லோர்கள் வரலாறை பற்றி பேசுவான், ஆச்சரியமாக இருக்கும். நிறைய வரலாறு பேசலாம், பேசுவான், பேசிட்டு சொல்லுவான், இதுல படிப்பினை இருக்குது எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவான். கெட்டவர்களுடைய வரலாறை பற்றியும் அல்லாஹ் பேசுவான். கெட்டவருடைய வரலாற்றை பற்றி பேசிவிட்டு இதிலும் படிப்பினை இருக்குது எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வான். ஃபிரௌனை பற்றி பேசினான், நம்ரூதை பற்றி பேசினான், அபூஜஹலை பேசுவான், அபூலஹபை பேசுவான், அத்துணை அயோக்கியர்களை பேசிவிட்டு நல்லோர்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கையும் சொல்லுவான். இதெல்லாம் தாண்டி நாம் அன்றாடம் போடக்கூடிய சூரத்துல் ஃபாத்தியா எல்லாரும் போதுகிறோம், அப்படித்தானே? அதுல என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். இறைவா, எங்களுக்கு நேரான பாதையை காட்டு, எந்த பாதையில நீ அருள் செய்த அந்த அந்த பாதையை காட்டு. ஆனால் உன் கோபத்திற்கு ஆளானவர்கள், உன் சாபத்திற்கு ஆளானவர்கள், வழிகட்டவர்களுடைய பாதையை விட்டும் எங்களை பாதுகாத்தவர்கள் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்பது கடமை என்று அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். யார் அந்த வழிகட்ட கூட்டம்? யார் வழி தவறியவர்கள்? முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்லும் பொழுது ஜூஸ், யகூதிகள் என்று தெளிவாக சொல்லுவார். அல்லாஹ் வரலாறை பேசுகிறான். அவன் பேசக்கூடிய கெட்டவர்களை பற்றி உண்டான பேசக்கூடிய வரலாறுகளே மிக மோசமான வரலாறு எது தெரியுமா? யூதர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுவதுதான். யூதர்களை பற்றி ஒரு வார்த்தை அல்லாஹ் இப்படி சொல்லுவான், வலத்தஜிதன்ன அஷத்தன்னாசி அதாவத்தல் லில்லதீன ஆமனுல் யஹூத். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சூரத்துல் மாயிதாவில் நீங்கள் எடுத்து பார்க்கலாம்.
இந்த உலகம் முடியும் நாள் வரை ஈமான்தாரிகளுக்கு மிக பெரும் விரோதி என்றால் அது யகூதிகள் என்று அல்லாஹ் டிக்ளேர் செய்வான். ஆச்சரியமாக இருக்கும். உலகம் முடியும் நாள் வரை உங்களுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருப்பவர்கள் அது யகூதிகள். நம்முடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால் ஜூஸ், இன்றைய இஸ்ரேல், எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். இவர்கள் யுக முடியும் நாள் வரைக்கும் ஈமான்தாரிகளுக்கு முஃமின்களுக்கு எதிரிகளாகத்தான் இருப்பார்கள். இறுதி வெற்றி நமக்கு என்பது தொடர் கதை. இங்கே நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அல்லாஹு தாலா ஒரு வரலாற்றை பற்றி பேசும் பொழுது இவ்வளவு இவர்களுடைய பாதையை விட்டும் என்னை காப்பாற்றிவிடு, இவர்கள் மோசமானவர்கள், கியாமத் நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிரி என்று டிக்ளேர் செய்யக்கூடிய அளவிற்கு அல் குர்ஆன் ஷரீஃப் யூதர்களை பற்றி இப்படி பேசுகிறது. என்ன காரணம்? நான் கொஞ்சம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நான் அந்த குட் நியூஸுக்கு வருவேன், சுப செய்திக்கு வருவேன். என்ன காரணம் என்றால், இவர்கள் மனித படைப்பிலே அவ்வளவு மோசமானவர்கள். அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை பற்றி இவ்வளவு கீழ்த்தரமாக சொல்கிறான் என்றால் சும்மா சொல்லிவிடவில்லை. இவர்களுடைய வரலாறு படித்தோம் என்றால் அவ்வளவு மாபாதகமானவர்கள். உலகத்திற்கு நாம் சொல்கிறோம், அதை யாரும் மறுக்க முடியாது. இவர்களுக்கு அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளை சர்வ சாதாரணமாக கொலை செய்த மாபாதகவாதிகள். உலகத்தில் யாரும் அப்படி செய்தது கிடையாது. இவர்களை திருத்துவதற்காக, இவர்களை நேர் வழிபடுத்துவதற்காக வந்த இறை தூதர்களை இரக்கம் இல்லாமல் கொன்ற மாபாவிகள் என்றால் யூத கூட்டம், ஜூஸ், இந்த யூத கூட்டம். அது மாத்திரமல்ல, தாங்கள் வாழ்வதற்காக மனித குலத்திற்கு என்ன தீமை இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் செய்யக்கூடியவர்கள் இந்த யூத கூட்டம். இதெல்லாம் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை அந்த நாட்களிலே கொடுக்கப்பட்டு, நபி மறைந்திருக்க மாட்டார், அந்த நாட்களிலே வேதத்தில் தங்களுக்கு தோதுவாக சட்டங்களை மாற்றிய மாபாவிகளும் இந்த யூதர்கள். அல்லாஹ் சொல்லுவான். இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம் கண்ணியமானவர்களே. உலகத்தில் பல படுகொலைகளை சர்வ சாதாரணமாக நடத்தியவர்கள், தீர்க்கதரிசிகளை நபிமார்களை கொன்றது ஒரு புறம், மனித இனத்திற்கு விரோதமாக பல கொலைகளை சர்வ சாதாரணமாக செய்தவர்கள் யூதர்கள் என்பதை வரலாறு பேசிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாக அவுஸ் ஹஸ்ரஜ் என்று இரண்டு கூட்டம் மதீனாவிலே உண்டு. இப்படி இரண்டு கூட்டமாக அந்த மதீனத்து வாசிகளை பிரித்து வைத்து குளிர் காய்ந்ததே இந்த யூதர்கள் தான். அவர்கள் தான். அவர்கள் வேலை என்னவென்றால், இரண்டு பேர்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது அவர்களை ஈஸியாக பிரித்து அவருடைய சண்டையிலே இவர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் விட தாண்டியது பச்சை துரோகம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது யூதர்களுக்கு மிக சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருப்பார்கள். பச்சை துரோகம்.
துரோகம் என்று தெரிந்தும், துரோகம் செய்யக்கூடாத நேரம் என்று தெரிந்தும், அப்படி இருந்தும் துரோகம் செய்யக்கூடிய ஒரு பாதிகள் என்றால் அது யூத கூட்டம். நான் ஏன் இவ்வளவு கடினமான வார்த்தையை கொண்டு சொல்கிறேன் என்றால், இதெல்லாம் குர்ஆன் பேசும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். அகழ் யுத்தக்களம் நமக்கெல்லாம் தெரியும், அகழ் தோண்டி வெற்றி பெற்ற யுத்தக்களம். அந்த யுத்த களத்திலே ஒட்டுமொத்த அரேபியாவும் இஸ்லாத்துக்கு எதிராக திரண்டு வந்த பொழுது மதீனாவில் உள்ளே இருந்து ஒப்பந்தம் என்னவென்றால், உங்களுக்கு எதிராக நாங்கள் போர் தொடுக்க மாட்டோம் என்று ஒப்பந்தத்தை செய்து கொண்டு ஒட்டுமொத்த கூட்டம் வந்த பொழுது அந்த ஒப்பந்தத்தை மீறி துரோகம் செய்த கூட்டம் எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இதே யகூதி கூட்டம். இப்படி இவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம் கண்ணியமானவர். உடனே நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், அல் குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார்கள், ஆனால் உலக பார்வையில் இவர்கள் எப்படி, அதுவும் வேண்டும் அல்லவா? உலக பார்வையிலும் இவர்கள் மிக மோசமானவர் என்பதற்கு வரலாறு நெடுகிலும் சாட்சி இருக்கிறது. ஏதோ அல்லாஹ் பேசிவிட்டான், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிவிட்டார்கள், அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக யூத இனம் மனித குலத்துக்கு எதிரானது என்பதை நாங்கள் அறிவிக்கவில்லை, நாங்கள் சொல்லவில்லை. இவர்கள் ஒட்டுமொத்த யூத இனமும் மனித குலத்திற்கு அழிவுதான் என்பதை உலக வரலாறு பேசும் கண்ணியமானவர்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிஸ்டரியை படித்தவர்களுக்கு தெரியும், இன்றும் இணையதளத்திலே தட்டி பார்க்கலாம். போற போக்கில் ஜும்மாவிற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தை அல்ல, உலகத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம். யூத இனம், ஜூஸ் எவ்வளவு பெரிய மா பாதகவாதிகள், மனிதகுல விரோதிகள் என்று இன்றைய இன்றைய பிரான்ஸ் சொல்கிறது, இன்றைய வடகொரியா சொல்கிறது. இதை தாண்டி உலகத்தினுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீர்கள் என்றால் உலகம் அப்படித்தான் யூதர்களை பேசி இருக்கிறது. இசபெல்லா ஹிஸ்டரியில் இடம்பெற்ற ஒரு கிறிஸ்துவ மன்னர் இரண்டு லட்சம் யூதர்களை கொன்றார். வரலாறு இருக்கிறது, ஆதாரப்பூர்வமான வரலாறு. இசபெல்லா உலகை ஆள வேண்டும் என்று புறப்பட்டு வந்த நெப்போலியன் நான்கு லட்சம் யூதர்களை கொன்றான். வரலாறு இருக்கிறது. ஏன் கொன்றான், எதற்காக கொன்றான்? இவர்கள் மனிதகுல விரோதிகள் என்பதை அல் குர்ஆனும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை தாண்டி உலக வரலாறு பேசுகிறது. இவர்கள் அவ்வளவு மாபாதகவாதிகள். இதெல்லாம் தாண்டி நாம் படித்த நாம் படித்த இன்றைய காலகட்ட இந்த நூற்றாண்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு நாம் அன்றாடம் படித்த ஹிட்லருடைய வரலாறு. ஹிட்லர் உலகத்தினுடைய கொடியவன் என்று வரலாற்றால் சொல்லப்பட்டாலும் கூட அவன் அறுபது லட்சம் யூதர்களை கொன்றான் என்பது வரலாறு. எத்தனை பேருங்க? அறுபது லட்சம் யூதர்களை, அறுபது லட்சம் ஜூசுகளை கொன்றான் என்பது எப்படி எப்படிலாம் கொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் கொன்றான். சுப்ஹானல்லாஹ், அது ஒரு தனி ஹிஸ்டரி, அதை படித்து பார்த்தால் பயங்கரமாக இருக்கும். கொன்றுவிட்டு அவன் சொன்ன ஒரு வார்த்தை, தொண்ணூறு சதவீத யூதர்களை இந்த உலகத்திலிருந்து நான் அழித்து விட்டேன் அவன் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையுடைய தாக்கம் உண்மை கண்ணியமானவர்கள். அவன் சொல்லுகிறான், தொண்ணூறு லட்சம் தொண்ணூறு சதவீத யூதர்களை நான் கொன்றுவிட்டேன்.
உலகம் என்னை தப்பாக பேசும், இப்படி மாபாதக செயலை செய்து விட்டானே என்று பத்து சதவீத யூதர்களை இந்த உலகத்தில் விட்டு செல்கிறேன். நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, இவர்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பத்து சதவீத யூதர்களை நான் விட்டு சொல்கிறேன். நீங்கள் பின்னால் புரிந்து கொள்வீர்கள், ஏன் அந்த பத்து சதவீதத்தை இவன் விட்டு சென்றான் என்று என்னை பாராட்டுவீர்கள் என்று சொன்னதாக ஒரு குறிப்புண்டு. யதார்த்தம், யதார்த்தம், யதார்த்தம். அப்படித்தான் இன்று உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது யூதர்களை. நல்ல மனம் படைத்த, நியாயமான உள்ளம் படைத்த, உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய, மனித குலம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களும் யூத குலத்தை விரோதமாக பார்ப்பது இன்றைய காலகட்டத்தில் எல்லோருக்குமே தெரியும். அவன் சொன்ன பத்து சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இஸ்ரேல் என்ற ஒரு நாடு கிடையாது. வந்தேரிகளாக குடியேறியவர்கள் பலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து அந்த மக்களை மண்ணிலிருந்து விரட்டுவதற்காக எத்தனை எத்தனை போர்கள், எத்தனை எத்தனை போர்கள். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அந்த ஹிஸ்டரியை படித்தால் கண்ணீர் வரும் கண்ணியமானவர்களே. வந்தவர்களை வாழ வைப்பது எங்களுடைய இஸ்லாம் எங்களுக்கு சொன்ன அடிப்படை கடமை என்பதை நம்பி இந்த பலஸ்தீன மக்கள் யூதர்களை குடியமர்த்தினார்கள், யூதர்களுக்கு இடம் கொடுத்தார்கள். வேக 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 வேகமாக வளர்ந்த அவர்கள் ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் அந்த நாடே தங்களுக்கு சொந்தமானது என்று பலஸ்தீனத்தை துண்டு போட்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு. இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் கண்ணியமானவர்கள். பலஸ்தீன மக்களுடைய போராட்டம் சாதாரணமானது அல்ல. எழுபத்தைந்து ஆண்டு கால போராட்டம் கண்ணியமானவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இஸ்ரேல் உருவாகிறது. இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாம் இருக்கிறோம். எழுபத்தைந்து வருட கால போராட்டம். தங்களுடைய மண்ணு தங்களுக்கு உரிமையானது, நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக எழுபத்தைந்து வருட காலமாக ஒரு கூட்டத்தை, சொந்த மண்ணின் மைந்தர்களை போராட வைத்த மாபெரும் பாதக செயலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த பத்து சதவீத யூத கூட்டத்தை விட்டு சென்றான் அல்லவா அந்த ஹிட்லர், அவர்கள் செய்யக்கூடிய செயல். இதெல்லாம் வரலாற்றுடைய நிதர்சனமான உண்மை. யார் கேட்டாலும், எங்கே கேட்டாலும், எப்படி கேட்டாலும், யதார்த்தமாக கேட்டாலும் நாங்கள் ஓங்கி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். யூதர்களுடைய சின்ன வரலாறு இதுதான். ஆரம்பத்திலிருந்து அல் குர்ஆன் ஷரீஃப் சபித்ததற்கு காரணம், உலகம் அவர்களை வெறுத்ததற்கு காரணம், இதோ இப்பொழுது போராட்டக்காரர்கள் அவர்களெல்லாம் ஒரு பாராமுகமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அத்துணைக்கு காரணம் இவர்கள் மனித குலத்தின் எதிரிகள். தாங்கள் மாத்திரமே இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும், மற்றவர்கள் வாழக்கூடாது என்ற கொள்கையிலே மிக உறுதியானவர்கள் ஜூஸ், யகூதிகள், யூதர்கள். இவர்கள் இன்று கதறுவது நம்முடைய காதுக்கு கேட்டாலும் கூட அதையெல்லாம் தாண்டிய ஒரு செய்திதான். அல்லாஹ் சொல்வான் அல்லவா, வால், அதாவது இவர்கள் மீது எப்பொழுதுமே இழிவை நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று சொன்னான் அல்லவா, அதை நாம் கண்கூடாக காணக்கூடிய நாட்கள் வெகு தூரம் இல்லை கண்ணியமானவர்கள்.
சிலர்களுக்கு இப்படி கூட தோணலாம், பலஸ்தீனத்துக்காக அவ்வளோ துவா செய்கிறோம், பலஸ்தீன மக்களுடைய நிம்மதிக்காக நாம் துவா செய்கிறோம், என்ன நடந்து விட்டது என்று நடக்க ஆரம்பித்திருக்கிறது. இதை நான் சொல்லவில்லை, ஒரு ஜேர்னலிஸ்ட், நீங்கள் இனத்தை இணையத்தை தேடி படித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்வேன். சமீபத்தில், அதாவது ஒரு ஏழு மாதங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு வாசகம், அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கிறது என்பதை இஸ்லாமிய உலகமும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதோ சாதாரணமாக கடந்து போகிறோம். ஈரானும் இஸ்ரேலும் சண்டையிட்டுக் கொள்கிறது, ஈரானுக்கு சில நாடுகள் சப்போர்ட், இஸ்ரேலுக்கு சில நாடுகள் சப்போர்ட், அதெல்லாம் தனிப்பட்ட முறை இருக்கட்டும். இறுதி வெற்றி இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு என்பது எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், அல் குர்ஆன் சொல்லிவிட்டது. அதை தாண்டி அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய ஹெர்ட்ஸ் என்ற ஒரு பத்திரிகை, மிக பிரபல்யமான பத்திரிகை, நீங்கள் அடித்து பார்க்க வேண்டும். அதிலே ஒரு ஜேர்னலிஸ்ட் ஹரிஸ் ஹரிசாவித் என்ற ஒரு யூத ஜேர்னலிஸ்ட் எழுதக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த கட்டுரைக்கு என்ன தெரியுமா தலைப்பிட்டிருக்கிறார், இன்னும் இணையத்தில் இருக்கிறது. ஹரிசாவித் என்ற பிரபல்யமான யூத ஜேர்னலிஸ்ட் ஹெர்ட்ஸ் என்ற பத்திரிகையில இப்படி ஒரு தலைப்பிலே ஒரு அற்புதமான கட்டுரை. அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்ன தெரியுமா? Israel takes it is a last breath. Israel தன்னுடைய கடைசி மூச்சை விட்டு கொண்டிருக்கிறது, கடைசி மூச்சை அது விட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பாஷையில சொல்றான்னா சக்கராத்து ஹாலுக்கு வந்து விட்டான் என்று அர்த்தம். சக்கராத்து ஹால் நெருங்கி விட்டது என்று அர்த்தம். இது உண்மை அல்ல. அந்த கட்டுரையின் கீழே ஆங்கிலத்தை அவர் மொழிபெயர்க்கக்கூடியதை நீங்கள் எல்லாம் படித்து பார்க்க வேண்டும் கண்ணியமானவர்களே. எங்களுடைய இஸ்லாமிய சகோதரனுக்குண்டான துவா எவ்வளவு வலிமையானது என்பதற்கு அங்கே அல்லாஹ் ஆதாரத்தை வைத்திருக்கிறான். நிறைய சொல்ல வேண்டும், நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாகவே நான் முடிப்பேன். அவன் சொல்லுகிறான், எழுபத்தைந்து வருட கால போராட்டத்தில் பலஸ்தீன மக்களை எங்களால் தோற்கடிக்க முடியவில்லை. யூத தலைவர்களை சுதாரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய லாஸ்ட் அத்தியாயம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜேர்னலிஸ்ட் சொன்ன வார்த்தை நாம் சொல்லவில்லை, நம்முடைய நாட்டில் சொல்லப்படவில்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாட்டில் இஸ்ரேல் குடியை சார்ந்த ஒருவன், உலக புகழ்பெற்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்கிறான், இஸ்ரேலிய மக்களே, இஸ்ரேலிய தலைவர்களே, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அத்தியாயம் முடிய போகிறது. எழுபத்தைந்து வருட வருட காலத்திலே இந்த பலஸ்தீன மக்களை எப்படி இல்லாம வஞ்சித்தாய்விட்டது. ஆனால் முடிவதற்கு முன்பாக இன்னொரு கூட்டம் எழுந்து நிற்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள் அந்த கட்டுரையிலே, இந்த வாலிப கூட்டத்தை கெடுப்பதற்காக இவர்களுக்கு போதையை நாம் சப்ளை செய்தோம், ஆனால் திரும்பி பார்க்கவில்லை. பெண்களை சப்ளை செய்தோம், திரும்பி பார்க்கவில்லை. குண்டு மழை பொழிந்தோம், முடிந்தவுடன் எழுந்து இன்னொரு கூட்டம் வந்து நிற்கிறது. சிறுவர்களை குறிவைத்து அடித்தோம், பெண்களை குறிவைத்து அடித்தோம், இவர்கள் இனிமே உருவாக மாட்டார்கள் என்று. ஆனால் எங்கிருந்து உருவாகிறார்கள், எப்படி உருவாகிறார்கள், என்ன ஒரு ஈமான்! பார்த்து பார்த்து நாங்கள் எல்லாம் பயந்து விட்டோம். எழுபத்தைந்து வருட உலக வரலாற்றில் எந்த ஒரு கூட்டமும் இப்படி தலை தூக்கி நிற்கிறது கிடையாது. உங்களுடைய கடைசி மூச்சு அது நெருங்கி விட்டது என்று அந்த கட்டுரை முடியும்.
இது கட்டுரை வெளிவந்து கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் ஆகிவிட்டது. இணையத்தில் இன்றும் இருக்கிறது, நீங்கள் எல்லாம் படித்து பார்க்கணும். நான் எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இன்னும் நிறைய நிறைய, அதாவது ஒரு சின்ன உதாரணம், நாம் செய்த துவாவிற்கு மிக அற்புதமான ஒரு பலன் இருக்கிறது என்பதற்காக ஒரு சின்ன உதாரணத்தை இந்த சபையில் சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். பலஸ்தீன போரிலே இஸ்ரேல் அடித்தது அல்லவா, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஏழு மாசத்துக்கு முன்னாடி, அதை உலக சுகாதார வல்லுநர்கள் கணித்து சொன்னார்கள், மீண்டும் பலஸ்தீனம் பலஸ்தீனமாக மாறுவதற்கு முப்பத்தைந்து பில்லியன் டாலர் செலவு செய்தாலும் கூட, அதாவது மூன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி செலவு செய்தாலும் கூட இதை பழையபடி ஆக்குவதற்கு அவ்வளவு செலவாகும் என்று சொன்னார். இது ஒரு புறம். இந்த யூத இனத்திற்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது அமெரிக்கா, நமக்கெல்லாம் தெரியும். அமெரிக்காவில் குறிப்பாக ரெண்டு மாகாணம் இருக்கிறது, புளோரிடா, இன்னொன்று நார்த் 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 ஒரு ஒரு இந்த ரெண்டு மாநிலம் தான். இந்த ரெண்டு மாநிலம் தான் யூதர்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு என்றால் இவர்களுக்கு ஆயுத சப்ளை அத்துணையும் செய்வது அந்த மாநிலத்திலிருந்து தான் வருகிறது. இதெல்லாம் நீங்கள் இணையத்திலே தட்டி பார்க்கலாம். ஒரு அற்புதமான வரலாற்று ஆசிரியர் தொகுத்து எழுதக்கூடிய ஒரு உண்மை. என்ன ஆயிடுச்சு? ஆயுத சப்ளை செய்யக்கூடிய North Carolina, correct, North Carolina and Florida, இந்த ரெண்டு மாகாணத்திலும் யூதர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், யகூதிகள் அதிகமாக இருக்கிறார்கள். அதிலே ரெண்டு கோடி பேர்கள் வசிக்கிறார்கள், இதிலே கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கள் இருக்கிறார்கள். இதில் அதிகமானவர்கள் யகூதிகள். அங்கிருந்தான் இவர்களுக்கு எல்லாமே சப்ளை ஆகிறது. இந்த ஆறு மாதத்திற்கு முன்பாக உலக வல்லுநர்கள் முப்பத்தைந்து பில்லியன் டாலர் செலவு செய்தாலும் இதை நீ நிமிர்த்த முடியாது என்று சொன்ன அதே நேரத்தில் அல்லாஹு தாலா நார்த் கரோலினிலே ஒரு மிக பெரும் தூஃபான் வெள்ளத்தை ஏற்படுத்தினார். பத்திரிகையில படிச்சிருப்போம், நாம் பார்த்திருப்போம். உலகம் மறைக்கலாம், ஆனால் அதை சொல்ல வேண்டியவர்கள் சொல்லிவிட்டார்கள். அந்த மாநிலத்தை அது புரட்டி போட்டது. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ரெண்டு மிக பெரும் பாதிப்பு அமெரிக்காவுக்கு வந்தது. ஆனால் அமெரிக்காவுடைய மற்ற பகுதிகள் பாதிக்கப்படவில்லை. புளோரிடாவும் நார்த் கரோலின் தான் பாதிக்கப்பட்டது. நீங்கள் ஹிஸ்டரியில படித்து பாருங்கள். பாதிப்பு என்றால் எப்படிப்பட்ட பாதிப்பு? அந்த மாகாணத்தை சேர்ந்த மேயர் அறிக்கை கொடுக்கிறார், நார்த் கரோலியன் மீண்டும் அது தன்னுடைய பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் முப்பத்தைந்து பில்லியன் செலவு செலவு செய்தால் மாத்திரமே அது திரும்ப அதனுடைய பழைய இடத்திற்கு வர முடியும் என்று பேட்டி கொடுக்கிறார். அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு கண்ணியமானது. முப்பத்தைந்து பில்லியன் செலவு செய்தால் தான் பலஸ்தீனம் பலஸ்தீனமாக மாறும் என்று சொன்ன அதே உலக வரலாறு, யார் அதற்கு சப்போர்ட் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா இயற்கையின் மூலமாக அழித்து இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டு அதே வல்லுநர்கள் மூலமாக இந்த வார்த்தையை சொல்ல வைக்கிறான் என்றால் நம்முடைய துவா எங்கோ ஒரு இடத்தில் பழித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
நாம் துவா செய்ய மறந்துவிடக்கூடாது. உலக எதிரிகள் இவர்கள், உலகத்திற்கு மாபாதகமானவர்கள். அதாவது இன்று கதறுவதை சிலர்கள் கூட, நம்மில் சிலர்கள் கூட இப்படி கதறுகிறார்களே, இவர்களை இப்படி அடிக்கலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். இது போன்ற பல கதறல்கள் பல கதறல்களை எங்களுடைய பலஸ்தீன சகோதரர்கள் சந்தித்து சந்தித்து, அதனால்தான் அவர்களை தாண்டி கிராஸ் ஆகி அந்த ஏவுகணைகள் செல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்ற ஒற்றை வார்த்தையோடு அவர்கள் வழியனுப்பி வைக்கிறார்கள். இந்த இடத்துல நிறுத்துவேன் கண்ணியமானவர்களே. ஒற்றை வார்த்தை தான். உலக வரலாறை நாம் பார்க்கிறோம், பேசுகிறோம், தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும், பிறருக்கு சொல்லப்பட வேண்டும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அல் குர்ஆன் ஷரீஃப் மூலமாக மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க சொல்லப்பட்டவர்கள் இந்த யூத கூட்டம். அந்த யூத கூட்டத்தினுடைய அழிவை அல்லாஹ்வே குர்ஆனில் தெளிவாக சொல்லியிருக்கிறான். அவர்களுக்கு எதிராக யார் களம் கொண்டாலும், அவர்கள் கொள்கை ரீதியாக நமக்கு எதிரிகளாக இருக்கலாம், அல்லது நாடு ரீதியாக நமக்கு எதிரிகளாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இல்லாமல் கூட இருக்கலாம். எது எப்படியோ அவர்களை எதிர்க்கக்கூடிய எந்த கூட்டமாக இருந்தாலும் அல்லாஹ் அவருடைய கைகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற அற்புதமான துவா நம்முடைய எல்லாருடைய துவாவிலும் தினம் தினம் வர வேண்டும் என்பதுதான் இந்த வார்த்தையினுடைய சின்ன கோரிக்கையாக நான் வைத்து நிறைவு செய்வேன். கண்ணியமானவர்களே, கண்டிப்பாக அல்லாஹ் சொன்னது போல் அந்த யூத கூட்டம் அழியக்கூடிய காலங்கள் வெகு தூரம் இல்லை. அந்த ஜேர்னலிஸ்ட் சொன்னது போல Israel take its last breath என்று சொன்னார் அல்லவா, சக்கராத்தாக நெருங்கிவிட்டது. அதை நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை. அதற்காக அதற்காக அல்லாஹ்விடத்திலே அனுதினமும் உங்களுடைய எல்லோருடைய துவாக்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யூத கூட்டம் அழிவது என்பதை தாண்டி எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் எங்கிருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். குறிப்பாக குறிப்பாக இந்த கூட்ட இந்த யூத கூட்டத்திற்கு எதிராக அல்லாஹ் தஆலா எல்லா வகையான அவருடைய படை பட்டாளத்தையும் உலகத்திற்கு காட்டி இஸ்லாம் என்றுமே உலகத்தில் உயர்ந்த மார்க்கம் என்பதை அல்லாஹ் தஆலா நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் துவா செய்தவனாக, யா அல்லாஹ் எங்களுடைய பலஸ்தீன மக்களை நிம்மதியோடு வாழச் செய்வாயாக, அவர்களுக்கு வெற்றியை தருவாயாக, அவருடைய மண்ணை அவர்களுக்கு திருப்பி தருவாயாக. அந்த மக்களை எப்பொழுதுமே அவர்கள் சந்தோஷமாக எல்லா விதமான கொண்டாட்டங்களையும், குறிப்பாக ரமதான் போன்ற பக்ரீத் போன்ற நல்ல நல்ல நாட்களையும் அவர்கள் வெடிகுண்டுகளுக்கு மத்தியிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லாமல் நிம்மதியோடு கொண்டாடக்கூடிய நல்ல மக்களாக எங்களுடைய பலஸ்தீன சகோதரர்களை ஆக்கியருள்வாயாக. நல்ல பிரார்த்தனையோடு உலகம் முழுவதும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் என்றுமே சந்தோஷத்தோடு மனநிறைவோடு வாழ நீ கிருபை செய்வாயாக. எத்தனை சோதனை வந்தாலும் ஈமானை இழக்காமல் இறுதி வெற்றி எங்களுக்குத்தான் என்ற எங்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சொல்லை எதிர்பார்த்தவர்களாக எங்களுடைய ஈமானை வலுப்படுத்த செய்வாயாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய மூலமாக நிறைவு செய்கின்றேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.